ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்று இரண்டு சின்ன பிள்ளைங்க வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டாங்களே. குட். வாங்க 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 வாங்க. இங்கே இதில் உட்கார், இதில் உட்கார், பேச விட. இதில் உட்கார், இதில் உட்கார், இதில் உட்கார், இதில் உட்கார், உட்கார். குட். சரி, இந்த உட்கார், இங்கே வா, முன்னாடி இதில் உட்கார். ம் கர்த்தர் நாலு சின்ன பிள்ளைங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, உபவாச ஜெபத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ நான் பாட்டெல்லாம் பாடிட்டோம். சரி போதும், அதை கீழே வைங்க. இப்போ இங்கே எட்டி பார், இங்கே எட்டி பார், இங்கே எட்டி பார். சரி, இப்போ பாட்டு சொல்லி தரட்டா? சந்தோஷம் வேணுமா?
சந்தோஷம் வேணுமா?
இயேசுகிட்ட வாருங்களே, துன்பங்கள் தீர, துயரங்கள் மாறிட.
இயேசு கிட்ட வாருங்களே.
இயேசு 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 எல்லாம் இயேசு.
இயேசு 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 எல்லாம் இயேசு.
இயேசு இயேசு
சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? இயேசு கிட்ட வாருங்களே. துன்பங்கள் நீங்கிட, துயரங்கள் மாறிட இயேசு கிட்ட வாருங்களே. இயேசு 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 எல்லாம் இயேசு. இயேசு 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 எல்லாம் இயேசு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா பாடுனீங்க, ரொம்ப சந்தோஷம். குட், நல்ல பிள்ளைங்க. சரி, ஒரு வசனம் சொல்லி தரட்டா? ஒரு வசனம் சொல்லி தரேன். நாளைக்கு வரும்போது எல்லாரும் சொல்லணும், சரியா? அந்த வசனத்தை. ஆ, கர்த்தர்
கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
இன்னொருக்க சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சி அடையேன்.
சொல்லுங்களா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். யார் சொல்லுவா? தம்பி சொல்லு.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். நான் தாழ்ச்சேன் அடையேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு ஆடுகளுக்கு ஒரு மேய்ப்பன் தேவை இல்லையா? ஆடு கொண்டு போய் மேய்ப்பதற்கு என்ன வேணும்? மே தம்பி என்ன வேணும்? ஒரு மேய்ப்பன் வேணும் இல்லையா? அந்த மேய்ப்பன் என்ன செய்வாங்க? ஆடுகளுக்கு ஒவ்வொரு நாளும் என்னென்ன இறை வேணுமோ அந்தந்த இறையை கொடுப்பாரு.
மேய்ப்பர்
எப்பப்போ அதுக்கு தண்ணி காட்டணுமோ தண்ணி காட்ட கொண்டு போவார் இல்லையா?
ஆமா.
இப்போ அதே போல தான் தேவன் நமக்கு என்ன எப்படியா இருக்கிறாரு? மேய்ப்பராக இருக்கிறார். தேவன் எப்படி இருக்கிறாரு?
மேய்ப்பராய் இருக்கிறார்.
மேய்ப்பராக இருக்கிறார். அவர் நமக்கு மேய்ப்பராக இருக்கும்போது, ஏசப்பா நமக்கு மேய்ப்பராக இருக்கும்போது என்ன செய்வார்? நம்ம ஒரு குறைவே வைக்க மாட்டார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் நமக்கு எல்லாம் எல்லாமாகவே இருப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு படிக்கிறதுக்கு நல்ல ஞானத்தை தருவார், நல்ல ஆகாரத்தை தருவார், நல்ல வஸ்திரம் தருவார், நல்ல வீடு தருவார் இல்லையா? எல்லாம் தருவார். எல்லாம் நல்ல நல்ல பெஸ்டான பொருட்களை தேவன் தந்து என்ன செய்வார்? நம்மளை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே போல் நீங்கள் என்ன செய்யணும்? சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? எப்படி பாட்டு பாடுனீங்களோ இயேசுக்கிட்ட வாங்க. சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? எங்கே வரணும்?
இயேசுகிட்ட.
யாருக்கிட்ட வரணும்?
இயேசுகிட்ட.
ஆ, சந்தோஷம் வேணும்னு யார்கிட்ட வரணும்?
இயேசுகிட்ட.
சமாதானம் வேணும்னு யார்கிட்ட வரணும்?
இயேசுகிட்ட.
அப்படி நீங்கள் என்ன செய்யணும்? அம்மா அப்பாட்ட சொல்லி, அம்மா அப்பா சமாதானம் வேணுமா, சந்தோஷம் வேணுமா, ஏசப்பாட்ட போவோம், ஏசப்பா நமக்கு சமாதானம் தருவார், வாங்க போவோம்னு கூட்டிகிட்டு வரணும்.
லோலோ.
சரியா? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசப்பா நமக்கு என்ன தருவார்? முக்கியமாக சமாதானம் தருவார். முக்கியமாக என்ன தருவாருங்க? சமாதானம் தருவார். வேற இந்த சமாதானம் எந்த கடையிலும் கிடைக்குமா? ஆ?
இல்ல.
கடையில் வாங்க முடியுமா?
கிடைக்காது.
ஏதாவது கடையில் போட்டிருக்காங்களே இங்கே சமாதானம் கிடைக்கும் அப்படின்ட்டு?
இல்ல.
எந்த கடையிலும் பார்க்க முடியாது. இல்லை ஸ்கூலில் கிடைக்குமா? காலேஜில் கிடைக்குமா? ஆ, எங்கேயுமே கிடைக்காது. அப்போ அந்த சமாதானம் கிடைக்கிற இடம் எங்கே? ஏசப்பா கிட்ட. ஏசப்பாட்ட நீ வீட்டில் இருந்துகிட்டே முழங்கால் படிக்கிட்டு, ஏசப்பா எங்களுக்கு சமாதானம் தாங்க, சந்தோஷம் தாங்க என்று கேட்கும்போது என்ன செய்வார்? சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். நல்லா படிக்கிற ஞானத்தை தாங்க.
நல்லா படிக்க
நல்லா படிக்கணுமா படிக்காண்டாமா?
படிக்கணும்.
நல்ல மார்க் எடுத்துருக்கீங்களா?
ஆ,
எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்க இப்போ?
ஐம்பத்தி மூணு.
டீச்சர் உங்கள்கிட்ட காமிக்கலையா? நீ எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறா? ரெண்டாவது ஸ்டாண்டர்ட். நீ எத்தனை படிக்கிறா? மார்க் கொடுத்தாங்களா?
ஆ,
எத்தனை மார்க்? தமிழில் எத்தனை? ம், இங்கிலீஷில்? ம், கணக்கில்?
கணக்கில் ஐம்பத்தி எட்டு.
ம், வேறு சோ சோசியல் சயின்ஸ் அதெல்லாம் உண்டுல்ல, அதெல்லாம் எத்தனை?
நாற்பத்தி ஏழு ஒன்று, இன்னொன்று அறுபது.
ம், இவ்வளோ தான்ல? சரி, குட். நூறுக்கு நூறு எடுக்கணுமா?
எடுக்கணும்.
எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க நூறுக்கு நூறு எடுக்கணுன்ட்டு?
நானே
நானே.
எல்லாரும் வாஞ்சிக்கிறீங்க இல்லையா? அப்போ நூறுக்கு நூறு எடுக்கணும்னா என்ன செய்யணும்? ஏசப்பாட்ட தான் வரணும். ஏசப்பா முழங்கால் பாடிட்டு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஏசப்பா சொல்லுங்க,
ஏசப்பா,
ஏசப்பா எங்களுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, நல்ல புத்தி தாங்க, நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும்,
ஏசப்பா எங்களுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, நல்ல புத்தியை தாங்க, நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும்,
அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும்,
அப்பா அம்மாக்கு கீழ்ப்படியணும்,
படிக்கணும்,
நல்ல பிள்ளைகளாக வளரணும்,
நல்ல பிள்ளைங்களா வளரணும்,
நல்ல பிள்ளைங்களா வளரணும்,
எந்த தப்பு பாவம் பண்ணக்கூடாது,
எந்த தப்பும் பாவம் பண்ணக்கூடாது,
அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும்,
அப்பா அம்மாக்கு கீழ்ப்படியணும்,
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும்.
ஏசப்பா எங்களுக்கு ஞானத்தை தாங்க,
ஏசப்பா எங்களுக்கு ஞானத்தை தாங்க.
இயேசுவின் நாமத்தில்
இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சரி, இப்படி ஜெபிக்கணும், சரியா? சரி, கண்களை மூடும். ஜெபம் பண்ணி நான் உங்களை அனுப்பிவிட்றேன். இன்றைக்கி வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் இனி வர்றதுக்கு முன்னாடி உபவாசம் ஜெபத்தில் பாட்டு பாடி தெய்வ செய்தி கொடுத்து ஜெபம் பண்ணோம். கடைசி நேரத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ, கண்களை மூடும். ஜெபம் பண்ணி உங்களை அனுப்பி விட்றேன். நாளைக்கு வரணும், சரியா? நாளைக்கு அந்த வசனத்தை நீ மனப்பாடம் பண்ணிட்டு வரணும். நான் சொல்லி கொடுத்த போகும்போது போகும்போது எழுதி தாரேன், நீங்கள் சரியா படிச்சுட்டு வரணும். நாளைக்கு படிச்சுட்டு வரவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் தருவேன், சரியா? சரி, ஓகே, குட், நல்ல பிள்ளைங்க. கண்களை மூடுமா? கண்களை மூடுமா? ஜெபம் பண்ணும். முழங்கால் படிடு, முழங்கால் படிடு. காலையில் முழங்கால் படிடுப்பா கிஷோர். முழங்கால் படிடு, முழங்கால் முழங்கால். ஆ, அப்படி இப்படி இருக்கணும். ஆ ஆ சரி. நெடுமுழங்கால் நின்றால் ரொம்ப நல்லது. நெடுமுழங்காலில் நெடுமுழங்கால் இப்படி இப்படி இப்படி. ஓ சரி சரி, அடிபட்டிருக்கோ? சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ம், நீங்கள் கொஞ்சம் பின்னாடி. ம் சரி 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 சரி, அப்படியே உட்காந்து கண்களை மூடும். ஏசப்பா சோத்திர ஆண்டவரே, சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. சோத்திரம். இந்த மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் சனிக்கிழமை அன்று உங்களுடைய பிள்ளைகள் நான்கு பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நான்கு பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. நல்லா படிக்கணும். அப்பா அம்மாவுடைய வார்த்தைக்கு நல்லா கீழ்ப்படியணும். அப்பா, இந்த தெருவுக்கும் இந்த குடும்பம் இந்த சமுதாயத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் இந்த சிட்டிக்கும் இந்த தேசத்திற்கும் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக வளர உதவி செய்யுங்க. நல்ல மார்க் எடுக்கணும்ப்பா, உதவி செய்யுங்க. எந்த வித பலவீனமோ வியாதியோ வராதபடி பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க. அவங்க அப்பா அம்மாவை காத்துக்கொள்ளுங்க. உங்கள் அப்பா அம்மா செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் சமாதான சந்தோஷத்தை கொடுங்க அப்பா. தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளை தடைகளை நீக்கி கொண்டு வாங்க. உங்கள் பெற்றோரையும் கூட்டி கொண்டு வாங்க. பெரிய காரியம் செய்யுங்க, அற்புதங்கள் செய்யுங்க. கிருபைக்குள் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சரி, எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆசி பண்ணுவாங்க.
ஆமென். சரி.
ஆமென்.